ரீசெண்டா ட்ரெண்டிங்கா இருந்த வீடியோல குவாலிட்டி ஐஸ்கிரீம் ஒரு நைட் வச்சு மார்னிங் எடுத்தா ஐஸ்கிரீம்ல வெறும் பாம் ஆயில் தான் இருக்குன்னு போட்டுருந்தாங்க சோ அது உண்மைதானு பாக்குறதுக்கு நான் குவாலிட்டி வால்ஸ் பார்லர் போய் அதே ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி பில் போட்டு வீட்டுல ஒரு நாள் வச்சு அடுத்த நாள் ஓபன் பண்ணா சுத்தமா மெல்டே ஆகல உள்ள வெறும் ஆயில் தாங்க இருந்துச்சு தண்ணியும் ஆயிலும் கலந்த மாதிரி இருந்தனால ரீசெக் பண்ணிடுவோன்னு வெண்ணிலா பிளேவர் வாங்கி செக் பண்ணேன் அதுவும் அதே மாதிரி மெல்ட் ஆகாம தான் இருந்துச்சு அப்பதான் புரிஞ்சுச்சு இது ஐஸ்கிரீமே கிடையாது சுத்தமான பாமாயில் செஞ்ச ஃப்ரோசன் டெசர்ட்னு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாத்துலயும் சாரி ஃப்ரோசன் டெசர்ட் எல்லாத்துலயும் அவங்களே பத்து பெர்சன்டேஜ் பாமாயில் இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க சோ கன்சியூமரா இருக்க நாம தான் கன்ஃபியூஸ் ஆகி இந்த கருமத்தை போய் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்மளும் சாப்பிடறோம் அமுல் மாதிரி ஐஸ்கிரீம்லாம் இது மக்களுக்கும் அவேர்னஸ் கொண்டு வரணும்னு ஏகப்பட்ட விஷயம் பண்ணிருக்காங்க பொதுவா சூப்பர் மார்க்கெட்ல பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்க எல்லாமே ஃப்ரோசன் டெசர்ட்டா தான் இருக்கும் இவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு இந்த ஃப்ரோசன் ரிசர்ட்ஸை கம்பெனிஸ் ஏன் விற்கிறாங்கன்னா சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் ஐஸ்கிரீம் பண்ணுற காஸ்ட்டை விட கம்மியாகதான் செலவாகுது நான் எவ்வளவு சொன்னாலும் நாளைக்கு போய் நீங்க அதே மாதிரி ஐஸ்க்ரீமா ஃப்ரோசன் டிசெட்ட்டான்னு பார்க்காமையே சாப்பிட தான் போறீங்க ரசத்துல கரப்பான்பூச்சி தானே கடைன்னு சொல்ல சாம்பார்ல என்ன கடைன்னு தெரியுமா அழகிடஞ்சு சரி சரி மோரை ஊற்று அதுல